செக்கின்ற நிறுவனத்தை பற்றி ramadoss அவர்கள் ஏதாவது பேசியிருக்கிறாரா? அல்லது அதானின்ற முதலாளியை பற்றி ramadoss அவர்கள் என்ன கருதுகோள் வைத்திருக்கிறார்? உங்க அதிகாரிகள் தான் லஞ்சம் வாங்கிட்டு அதானியை விட்டாங்க, அவர் பாவம் நல்லவர், இவங்க கேட்ட காசை அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதானியை காப்பாற்றுவதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்கிறாரே தவிர,
முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதானி சந்திச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அது இல்லைன்னு ஏன் சொல்லல?
இல்ல ச இத்தனாம் தேதி இந்த இடத்துல சந்தித்தார் அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறாரே, ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அப்படியா?
ராகுல் காந்தி சொல்றாரு அதானியை கைது பண்ணணும்னு, ஸ்டாலின் சொல்வாரா?
ஆ, தமிழ்நாடு அரசு தானுங்க டிவிஎஸ்சி வழக்கை தாக்கல் பண்ணிருக்குது. அவருடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது சண்டையை தனக்கும் ஸ்டாலினுக்குமானத ஆனதாக திசை திருப்பி சாதி வெறி அரசியலுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைச்சிராதா அப்படின்னு ஒரு வெறியோடு காத்திருக்கிறார். இல்ல ப
தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும்னா வன்னியர் அரசியல் கொண்டு வந்து இது இதுல.
இல்லையே பத்து புள்ளி அஞ்சு ரிசர்வேஷனுக்கு துபாயில இருந்து அவர் விடுத்த அறிக்கையை பாத்தீங்களா இல்லையா? இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க வந்து சிலை திறக்கிறீங்க, மணிமண்டபம் திறக்கிறீங்க, இருபத்தி எட்டாம் தேதி அறிவிக்கல அப்புறம் பாத்துக்க அப்படின்றாரு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் பெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஊடகவியலாளர் திரு Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதானி குறித்து அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அந்த குற்றப்பத்திரிகையில தமிழ்நாடு பெயரும் இடம்பெற்றிருக்குது, தமிழ்நாடு மின்சாரத்துறை பெயரும் இடம்பெற்றிருக்கு, அதாவது டான்ஜெட்கோவும் வந்து அந்த குற்றப்பத்திரிகையில இருக்கு. அப்ப ஒன்றிய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India அங்கிருந்து மாநில அரசு சூரிய ஒளி மின்சாரத்தை வாங்கியிருக்கிறாங்கன்னா அப்ப எந்தெந்த மாநிலங்கள் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் லஞ்சம் கொடுத்ததாக வழக்கு. அப்ப தமிழ்நாடு வாங்கியிருக்கிறதா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. அது குறித்து மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர் பேசும்போது அதானியுடன் நேரடியாக எந்த ஒப்பந்தங்களும் நாங்கள் செய்யவில்லை அப்படின்னு தான் சொல்றாரே தவிர மின்சாரம் வாங்கினாங்க இல்லைன்றதை பத்தி அதுல ஒரு தெளிவு இல்லை. இது குறித்து பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss கேள்வி எழுப்பும் போதும் அதை ரொம்ப வந்து அவரை வந்து மரியாதை குறைவாக முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. ஒரு சார்
மரியாதை குறைவா பேசுனதா?
இல்ல, அவருக்கு வேற வேலை இல்லை.
ஆ
இப்ப பாமகவை சேர்ந்தவர்கள் வந்து தன்னிச்சையாக போராடிட்டு இருக்காங்க. உயர்நீதிமன்றத்திலேயே வந்து வழக்கறிஞர்கள் போராடினாங்க. இப்ப வழக்கறிஞர் பாலு கூட சொல்லியிருக்காரு, நாங்க வந்து வழக்கு தொடுப்போம், முதலமைச்சர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப ஏன் ஒரு பதட்டம் வருது திமுக கிட்ட? நாம் தமிழர் கட்சியினர் கூட சொல்றாங்க அதானி திமுக அதானி பாஜக அப்படின்னு ரெண்டுமே இருக்கே அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல வேற வேலை இல்லாம அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றது வந்து அது ஒரு அரசியல் விமர்சனம். அந்த அரசியல் விமர்சனத்துல மரியாதை ஏதாவது குறைவு இருக்கிறதா அப்படிங்கிறதுனா அப்படி என்னும் மரியாதை குறைவாக பேசியதா நான் நினைக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினரா அன்புமணி இருக்கிறாரு, அவரு வேற வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்ப ramadoss அவர்களுடைய வேலை என்ன? இப்ப சமீபத்துல துபாய் போயிட்டு வந்தாரு. போயிட்டு வரும்பொழுதுதான் சந்தித்து ஞான ஒளி இல்லாம இருக்கு எனக்கு, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனாரு. துபாயில என்ன வேலையா போனாரு அப்படின்றத அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னா நம்ம வந்து அவர் என்ன வேலையா இருக்கிறாருன்னு பதில் சொல்லலாம்.
இல்ல, ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவரு, அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு.
வயசாயிருச்சுன்றதுக்காக ஒருத்தருக்கு மரியாதை கொடுக்க முடியுமா? அல்லது வயசாயிருச்சுன்றதுக்காக ஒருத்தருக்குள்ள ஆஹ் உம்
இல்ல, இப்ப அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம், அந்த விவாதத்துக்குள்ள போக வேண்டாம். தமிழ்நாடு அரசு சரியான பதில் சொல்லல.
இல்ல இல்ல ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புடைய விவாதம் தான். ramadoss அவர்கள் வேலை இல்லாமல் அறிக்கை கொடுக்கிறார் அப்படின்றது ஒரு பக்கம் அரசியல் விமர்சனம் எப்படியோ, ramadoss முதலமைச்சர் ஸ்டாலினை கார்னர் பண்ணி எப்படியாவது அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் அவருடைய தொடர் முயற்சியாக இருக்கிறது. அவர் சமீபத்துல வைக்கக்கூடிய டிமாண்ட் வந்து ரெண்டு கோரிக்கைகள். ஒன்னு பத்து புள்ளி அஞ்சு பெர்சன்ட் இடஒதுக்கீடு, ரெண்டாவது வந்து இந்த அதானி குறித்தான கேள்விகள். அதானி குறித்தான கேள்வியில வந்து ரொம்ப கிளியரா அதை சொல்லணும் அப்படின்னா, Solar Energy Corporation of India அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. இந்த நிறுவனம் என்ன செய்யறாங்கன்னா அதானிக்கு லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுக்குறாங்க. எதுக்கான லெட்டர் ஆஃப் அவார்டு? நான் ஓங்கிட்ட பவர் வாங்கிக்கிறேன், நீ எனக்கு பவர் சப்ளை பண்ணுன்றதுக்கு. இந்த லெட்டர் ஆஃப் அவார்டை வச்சுக்கிட்டு அதானி என்ன செய்கிறார் அப்படின்னா, மற்ற மாநிலங்கள்ல அல்லது இந்திய அரசு அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் ஆகியவர்களை சந்தித்து ஊழல் செய் லஞ்சம் கொடுத்திருக்கிறார் அப்படின்றது குற்றச்சாட்டு. அதுல ஒரு குறிப்பிட்ட அதிகாரி யார் அப்படின்னா, ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்த அரசு பொறுப்புல உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவரை நேரில் சந்தித்து அதானி லஞ்சம் கொடுப்பதாக பேசினார். அதை ஒட்டி அதற்கு அடுத்த மாதத்திலேயே ஆந்திர பிரதேச அரசு செக்கியுடன் பவர் சேல் அக்ரிமெண்ட்டுக்கு கையெழுத்து போடுகிறது. அதை வைத்து அதானியும் செக்கியும் என்ன செய்யறாங்கன்னா பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. அப்ப இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா செக்கியில இருந்து ஆரம்பிக்குது. ஏன் செக்கியில இருந்து ஆரம்பிக்குதுன்னு சொல்றேன்னா, மோடி அரசு வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்த ஆண்டுகளுக்கு இடையில சில சட்ட திருத்தங்களை செய்து இந்த எஸ்இசிஐ அப்படின்ற சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்ற நிறுவனத்தை நோடல் ஏஜென்சியா மாத்துறாங்க. இந்த நோடல் ஏஜென்சி என்ன செய்வாங்கன்னா, மாநில அரசுகளுக்கு நீங்க எவ்வளவு சோலார் எனர்ஜி பர்ச்சேஸ் பண்ணணும் அல்லது எவ்வளவு சோலார் எனர்ஜி நீங்க பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்ன்றது குறித்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டா டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும். அச்சீவ் பண்றதுக்கு மாநில அரசு வேற எங்கேயாவது போய் சோலார் எனர்ஜியை ப்ரொக்யூர் பண்ண முடியுமானா இல்ல, அதுக்கும் நம்ம செக்கி தான் நாட வேண்டி இருக்கிறது. செக்கி ஒப்புதல் அளிக்கின்ற நிறுவனங்களோடு மட்டும்தான் செக்கி வந்து மின்சாரத்தை வாங்கும், சூரிய ஒளி மின்சாரத்தை வாங்கும். அப்ப செக்கி யாருக்கு லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுத்திருக்குது? அதானிக்கு. அந்த லெட்டர் ஆஃப் அவார்டு தான் வந்து முதல் துவக்க புள்ளி. அப்ப அந்த லெட்டர் ஆஃப் அவார்டை வைத்து இவ்வளவு நடந்திருக்குது அப்படின்னா முதல்ல லெட்டர் ஆஃப் அவார்டை கேன்சல் பண்ணுங்க. அதானியோட போட்ட பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட், அதாவது செக்கி அதானியிடமிருந்து பவரை வந்து வாங்கி கொள்வதற்காக போட்ட அக்ரிமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட்டை முதல்ல கேன்சல் பண்ணட்டும். கேன்சல் பண்ணதற்கு பிறகு இங்கு கீழே வந்து மாநில அரசுகள் தரப்புல இருந்து ஒருவேளை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி இருக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து செக்கி நிரூபிக்குமே ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கட்டும், அதுல என்ன சிக்கல் இருக்கிறது? அப்போ செக்கின்ற நிறுவனத்தை பற்றி ramadoss அவர்கள் ஏதாவது பேசியிருக்கிறாரா? அல்லது அதானின்ற முதலாளியை பற்றி ramadoss அவர்கள் என்ன கருதுகோள் வைத்திருக்கிறார்? அதானி வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டு, போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸு, நிலக்கரி ஏற்றுமதி இறக்குமதி, இப்படி பல விஷயங்கள்ல அதானி வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த இடத்துல ராமதாசனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து அதானியை காப்பாற்றுவது அல்லது அதானிக்கு பாதுகாப்பு கொடுப்பது அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் ஒரு முக்கியமான வழக்கு ஒன்று உரு தொடங்கி இருக்கிறது. என்ன வழக்கு அப்படின்னா, இரண்டாயிரத்தி கடந்த ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டில் நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிலக்கரி இறக்குமதிக்கான ப்ராஜெக்டை யார் எடுத்துக்கிருக்கா அப்படின்னா அதானி எடுத்திருக்கிறார். இந்த நிலக்கரி இறக்குமதி ப்ராஜெக்டுக்கு அவர் கொண்டு வந்து சேர்க்கின்ற நிலக்கரி ஓவர் பிரைஸ்டாகவும் தரமற்றதாகவும் இருக்கிறது என்று குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு இப்போது டிவிஏசி தரப்பில் இருக்கிறது. டிவிஏசி இந்த குற்றச்சாட்டை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. அப்போ இதிலிருந்தெல்லாம் அதானியை திசை திருப்புவது எப்படி அப்படின்னு பார்த்தா, உங்க அதிகாரிகள் தான் லஞ்சம் வாங்கிட்டு அதானியை விட்டாங்க, அவர் பாவம் நல்லவர், இவங்க கேட்ட காசை அவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதானியை காப்பாற்றுவதற்கான வேலையில் ஈடுபட்டிருக்கிறாரே தவிர, அதானி என்கின்ற கார்பரேட் முதலாளி தமிழ்நாட்டை எப்படி எல்லாம் கொள்ளையடித்திருக்கிறார் என்பது பற்றி இவருக்கு என்ன அக்கறை இருக்கிறது? இன்னொரு வழக்கு ஒன்று குறிப்பிடுகிறேன். தமிழ்நாட்டில் வந்து கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முக்கியமான சோலார் பவர் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அம்மையார் ஜெயலலிதா ஒப்புதல் கொடுத்தார். நேரடியாக அதானி வந்து சந்தித்து ஜெயலலிதாவை பார்த்துட்டு போனார். என்ன அப்படின்னா, கமுதி மற்றும் ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய சோலார் ப்ராஜெக்ட்ஸ், அந்த சோலார் ப்ராஜெக்ட்ஸின் மூலமாக தமிழ்நாடு டான்ஜெட்கோ வந்து அந்த மின்சாரத்தை எத்தனை ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா ஏழு ரூபாய்க்கு வாங்கணுமா? ஏழு ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாழ்ற வாங்குறதையே வாங்குறதே மிகப்பெரிய தப்பு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஏழு ரூபாய்க்கு மின்சாரம் வாங்குறதா ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, இருபத்தஞ்சு வருஷம் வாங்குறதா ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இதை ஜெயலலிதா போட்டிருக்கிறாரு. இதை கண்டித்து ramadoss அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்? இப்படிப்பட்ட ஒரு முதலாளியை வந்து நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்தி இவர் கேள்வி கேட்பாரா அன்புமணி ramadoss?
இல்ல, அதானே யார் காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க? இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அதானி சந்திச்சாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் இல்ல ச இல்ல ச இல்ல இல்ல இது எப்படி இருக்கு அப்படின்னா, பயில்வான் ரங்கநாதன் ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறாரு.
இப்ப அது இல்லைன்னு ஏன் சொல்லல? முதலமைச்சர் சொல்லுவாரா அத?
அவர் பத்திரிகையாளர்னு சொல்றதுக்கே எனக்கு வாய் வரல, ஆனா அவர் இப்படி சொல்லிக்கிறாரு. அவர் என்ன செய்வாரு அப்படின்னா, ஒரு நடிகையை பத்தி பேசிட்டு இந்த நடிகை இவரு கூட இருந்தாங்க, இந்த நடிகை இன்னின்னாரோடலாம் இன்னென்ன தேதிகள்ல இங்கெங்கெல்லாம் போனாங்க அப்படின்னு பேசுவாரு. ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க, அசிங்கமா பேசுறீங்க, ஒருத்தரை பத்தி அவதூறா பேசுறீங்கன்னு கேட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, ஆஹ் முடிஞ்சா அவளை கேஸ் போட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பாரு. அந்த மாதிரி இருக்கிறது ramadoss அவர்கள் பேசுவது.
பத்திரிகை பத்திரிகைகள்ல வந்ததுதான் நான் சொல்றேன்.
இல்ல பத்திரிகையில வருது அப்படின்னா, பத்திரிகையில வந்து ஆயிரம் செய்திகள் வருகிறது.
நான் உன்னை போய்
பாமகவை பற்றி வரக்கூடிய செய்திகள், தினசரி சாதிவெறி சம்பவங்கள் குறித்து பாமக நிர்வாகிகள் சம்பவங்கள் என்று பல விஷயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாவற்றையும் வைத்து இதுதான் பாமக என்று பேசிவிட முடியுமா? பத்திரிகையில செய்தி வருது அப்படின்னா, ஒரு நீங்க வந்து அவர் ஒரு மூத்த தலைவர் இல்லையா, தமிழ்நாட்டு அரசியல்ல மூத்த தலைவர், அவருக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல இல்லாத சோர்சஸ் கிடையாது, அவ்வளவு டேட்டாவை அவர் எடுத்து போடக்கூடிய நபர். இத்தனாம் தேதி இந்த இடத்துல சந்தித்தார் அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறாரு, ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? அதானி வந்தாரு போனாருன்றாங்களே.
இல்ல ஆதாரம் இல்லைன்னு சொல்லட்டுமே.
இல்லைங்க, ஒருத்தர், அதனாலதான் நான் இந்த உதாரணத்தை சொன்னேன். ஒருத்தர் வந்து என்னை நோக்கி ஆயிரம் அவதூறுகளை அள்ளி தெளிப்பாரு, நான் வந்து டிஸ்ப்ரூவ் பண்ணணுமா? நான் ஏன் வேலையை பார்க்க வேண்டாமா? ஒருத்தர் வேலை இல்லாம உட்காந்துக்கிட்டு இன்னார பார்த்து நீ அவரை பார்த்த, நீ அப்படிப்பட்டவன், நீ அப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு கையை கையை காட்டிக்கிட்டு இருப்பாரு. இதுக்கு ஊர்ல இருக்கிறவங்க பூரா உட்காந்து வியாக்கியானம் சொல்லி விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? அப்படியா?
ராகுல் காந்தி சொல்றாரு அதானியை கைது பண்ணணும்னு, ஸ்டாலின் சொல்வாரா?
ஆஹ் இல்ல, பேசியிருக்கிறாங்கல்ல. ஒரே ஒற்றை முதலாளிக்காக நாட்டையே சூறையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் பேசி இருக்கிறாங்கல்ல. தமிழ்நாடு அரசு தானுங்க டிவிஎஸ்சி வழக்கை தாக்கல் பண்ணிருக்குது. எதுக்கு? நிலக்கரி இம்போர்ட்ல அதானியினுடைய நிறுவனம் ஊழல் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது. அந்த வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் அல்ல, ஏழு ரூபாய்க்கு ஜெயலலிதா மின்சாரம் வாங்க ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை ஒப்புக்கொள்ள முடியாது அப்படின்னு டான்ஜெட்கோ ஃபைட் பண்ணி இருக்குது. கடந்த ஆண்டுல ஃபைட் பண்ணது வந்து இப்ப போராட்டம் போய் கொண்டிருக்கிறது. அது வந்து தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி ரெகுலேஷன் கமிஷன் வந்து ஒப்புக்கொள்ள மறுக்கிறது. அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஃபைட் பண்ணிட்டு இருக்குது. அப்ப அதானிக்கு எதிரான போராட்டத்தை சட்ட ரீதியாக திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் இவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நீ அதானியினுடைய கூட்டாளி அப்படின்னு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறாரு. இவர் பேசுவதற்கு
இல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் வந்து அறிக்கை வெளியிட்டாங்கல்ல, இப்ப வந்து சம்பந்தப்பட்ட அது அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கணும், இதை பத்தி விசாரிக்கணும்னு சொல்லி. அப்ப அதே குரல் தானே பாமகவோட குரலும்.
அப்கோர்ஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருந்தால் நடவடிக்கை எடுக்கணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை கொடுத்திருக்கிறது, விசிக அறிக்கை கொடுத்திருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பலரும் பேசியிருக்கிறார்கள். அமைச்சர் செந்தில் பாலாஜி ஒரு விளக்கம் சொல்றாரு.
அப்ப பாமக சொல்றதுக்கு மட்டும் வந்து ஏன்?
ஏன்னு சொல்றேன், அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து விளக்கம் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு நேரடியாக எந்த விதமான ஒப்பந்தங்களையும் இந்த அதானி என்கின்ற நபரோடும் ஒரு நிறுவனத்தோடும் போடவில்லை அப்படின்றத அவர் விளக்கம் சொல்லுகிறார். விளக்கம் சொன்னதற்கு பிறகு ramadoss அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் கொண்டு போய் கேட்கும் பொழுது அவர் வேலை இல்லாம திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்றத அவர் முதலமைச்சர் தெளிவுபடுத்துறாரு. செந்தில் பாலாஜி பதில் சொல்லிவிட்டார் அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணிட்டு தான் போயிருக்கிறாரு, பதில் சொல்லாம போகல.
ஆனா அதானின்னு சொன்ன உடனே முதலமைச்சர் வந்து திரும்பிடுறாரு.
முதலமைச்சர் கிளம்பி போனாரு. போனவர் வந்து அப்படி போயிட்டாரா? அதானின்ற கேள்வி கேட்கிறாங்க, அப்ப நம்ம பதில் சொல்லாம போக கூடாதுன்னு சொல்லிட்டு தானே திரும்பி வந்து பதில் சொல்லிட்டு போனாரு. அந்த இடத்துல யாராவது வந்து சார் இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு புடிச்சு கூப்பிட்டாங்களா? இல்ல, அவரே தானே திரும்பி வந்தாரு. அவர் கிளம்புறதா முடிவு செய்து திரும்பும் பொழுது ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, அதை தவற விட்டுறக்கூடாதுன்னு திரும்ப வந்து பதில் சொல்லிட்டு தான் அவர் போறாரு. அந்த பதில்ல இவர் சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்றதுக்காக திரும்ப திரும்ப ஒருத்தர் தன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ராமதாசுடைய நோக்கம் என்பது இங்க அதானியினுடைய ஊழலை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதோ அல்லது அதானியுடன் போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதோ கிடையாது. அவருடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது சண்டையை தனக்கும் ஸ்டாலினுக்குமானத ஆனதாக திசை திருப்பி சாதி வெறி அரசியலுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைச்சிராதா அப்படின்னு ஒரு வெறியோடு காத்திருக்கிறார். அதற்கு முதலமைச்சர் மிக தெளிவான கண்ணோட்டத்தோடு அவரை வந்து ஃபைட்ல இருந்தே விலக்கி வைத்திருக்கிறார். வன்னியர்கள் தமிழ்நாட்டின் மக்களாக அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது அரசுக்கு தெரியும், அரசு அவர்களுக்கு துணை நிற்கிறது. அவர்கள் இந்த அரசாங்கத்தை தான் ஆதரித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் வன்னியர் சமுதாயத்தில் இருந்து ஒவ்வொரு அசம்பிளிலையும் முப்பத்தைந்து எம்எல்ஏக்கள் ஆவரேஜா செலக்ட் ஆயிருக்கிறாங்க. இவர்கள் யாரால செலக்ட் ஆனாங்க? ராமதாஸால செலக்ட் ஆனாங்க, திமுகவால செலக்ட் ஆயிருக்கிறாங்க, அதிமுகவால செலக்ட் ஆயிருக்கிறாங்க. இவர்கள் தி வன்னியர் சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக ஆதரிக்கின்ற கட்சி திமுக அதிமுக. இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நான் வன்னியரின் ஒற்றை பிரதிநிதி அப்படின்னு சொல்லிட்டு தைலாபுரத்துல உட்கார்ந்துகிட்டு அவரா சொல்லிட்டு இருக்கிறாரு. வன்னியர்கள் சொன்னாங்களா இவர் தான் என்னுடைய ஒற்றை பிரதிநிதின்னு? அவரா எடுத்துக்கிற ஒரு கிளைமுக்கு அவருக்கு ஏன் கிரெடிட் கொடுத்து அதை நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் நகர்ந்து போகிறாரு.
இல்ல, கடந்த காலத்தெல்லாம் நீங்க திரும்பி பார்க்கணும்ல.
இன்னைக்கு ம்
இப்ப திமுக அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க.
திமுக அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதனால இப்ப என்ன செய்யலாம்? திமுக கூட்டணி வைத்திருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்ததற்கு பிறகு பாமகவோடு ஒரு காலம் கூட்டணி இல்லை அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்கிறாரு.
இல்ல, அப்படி எங்கேயும் சொல்லல அவரு.
பாமக பாமகவோடு கூட்டணி இல்லைன்றதை சொல்லல. ஆனால் அரசியல் வட்டாரத்தில் திமுக அமைக்கக்கூடிய கூட்டணியை தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும், பாமகவை ஸ்டாலின் இருக்கும் வரை எந்த காலத்திலும் கூட்டணிக்குள் சேர்த்துக் கொள்ள மாட்டார் அப்படின்றது திமுகவின் மிக மூத்த தலைவர்கள் பல பேர் வந்து பாமகவை உள்ளே கொண்டு வருவதற்காக பேரம் பேசிய போது இல்ல இல்ல நான் முடிவு பண்றது இல்ல, நான் அப்சர்வ் பண்றதை சொல்றேன்.
அரசியல்ல எதுவும் நடக்கும், நீங்க முடிவு பண்ண முடியாதுல்ல அத.
நான் ஏன் முடிவு பண்ண போறேன்? திமுக தலைவர் இதை செய்யணும்
இப்போதைக்கு இப்போதைக்கு அப்படி இருக்காங்கன்னு சொல்றீங்க.
இப்போதைக்கு இருக்கிறார். என்னுடைய கருத்தின்படி நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அது இதற்கு பிறகும் கூட ராமதாசோடு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியாக கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, தேவையும் இல்லை. ஏனென்றால் பாமக என்கின்ற கட்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையும், பாமகன்ற ஒரு கட்சியை உள்ள சேர்த்துக்கிறதுனால திமுக கிடைக்கின்ற பலனும் மற்ற அனைத்து கட்சிகளையும் சேர்த்துக் கொள்வதால் திமுக கிடைக்கின்ற பலனை ஒப்பிட்டு பார்த்தால் பாமகவை சேர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் திமுகவுக்கு இல்லை, அதனால் சேர்த்துக் கொள்ள போவது இல்லை அப்படின்றது என்னுடைய அப்சர்வேஷன். ரெண்டாவது, ramadoss அவர்கள் இப்போது இருக்கக்கூடிய சண்டை அப்படின்றது வன்னியர்கள் அப்படின்ற சமுதாய மக்களுக்கு ramadoss வந்து பாதுகாவலன் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக அவர் வந்து எதை இல்ல ப
இல்ல, அந்த பின்னணியில ஏன் இதை பாக்குறீங்க? ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும்னா வன்னியர் அரசியல் கொண்டு வந்து இது இதுல
இல்லையே பத்து புள்ளி அஞ்சு ரிசர்வேஷனுக்கு துபாயில இருந்து அவர் விடுத்த அறிக்கையை பாத்தீங்களா இல்லையா? இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க வந்து சிலை திறக்கிறீங்க, மணிமண்டபம் திறக்கிறீங்க, இருபத்தி எட்டாம் தேதி அறிவிக்கல அப்புறம் பாத்துக்க அப்படின்றாரு. தமிழ்நாடு அரசு எந்த இடத்திலாவது வன்னியர்களுக்கு சிறப்பு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? அல்லது கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறதா? அதிமுக ஆட்சியில தான் அந்த இடஒதுக்கீடு தொடர்பான ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதை செயல்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்ததற்கு பிறகு முயற்சி எடுத்தது, வழக்கு தொடுக்கப்பட்டது, உயர்நீதிமன்றம் தடுத்து நிறுத்தியது, உடனடியாக உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றத்திலையும் அந்த வழக்குல தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து திமுக தரப்பிலிருந்து ஆஜராகி இருக்கிறார்கள். சிங்வி தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து பேசியிருக்கிறார், வில்சன் தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து பேசியிருக்கிறார். எந்த இடத்துலையும் இந்த ரிசர்வேஷனை நாங்க ஒத்துக்கல அப்படின்னு பேசல. மாறாக இந்த ரிசர்வேஷன் என்பது அம்பாசங்கர் ஆணையத்தின்படியும் சட்டநாதன் ஆணையத்தின்படியும் எந்த அளவுக்கு சரியானதாக இருக்கிறதுன்னு பேசுறாங்க. ஏன் அம்பாசங்கரையும் சட்டநாதனையும் குறிப்பிடுறாங்க அப்படின்னா, அம்பாசங்கரும் சட்டநாதனும் மட்டும்தான் குறைந்தபட்ச டேட்டாவோடு பேசி இருக்கிறார்களே தவிர எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் போடப்பட்ட அந்த தணிகாச்சலம் ஆணையம்னு ஒண்ணு போட்டாங்க. அந்த தணிகாச்சலத்தால ஜட்ஜ் ஜஸ்டிஸ் தணிகாச்சலம் அவர்களால வந்து ஒரு டேட்டாவை ஒரு ஒழுங்கா கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து சரமாரியாக விளாசி இருக்கிறது. அப்ப சட்ட நீதிமன்றமே குறிப்பிடுவது, ஜனார்தனன் கமிஷன் போடும் பொழுது அதுல தெளிவாக குறிப்பிட்டிருப்பது என்ன அப்படின்னா, அப்டேட்டட் காஸ்ட் பேஸ்டு சென்சஸ் வேணும் அப்படின்னு ஜனார்தனன் ஆணையத்தினுடைய மெம்பர்ஸ் பெரும்பான்மையானவர்கள் கருதி எழுதி சென்று இருக்கிறார்கள், நோட் வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த அப்டேட்டட் காஸ்ட் சென்சஸுக்கு ramadoss அவர்கள் எடுத்த முயற்சி என்ன?
அந்த கேஸ்ட் சர்வே ஏன் தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடாது?
இல்ல, கேஸ்ட் சென்சஸ் வேற, கேஸ்ட் சர்வே வேற. இப்ப கேஸ்ட் சென்சஸுக்கும் சர்வேவுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் என்ன அப்படின்னா, சர்வே அப்படின்றது வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புற அழுத்தம் காரணமாக தற்காலிகமாக எடுக்கப்படுவது. அப்படி தற்காலிகமாக எடுத்த சில தரவுகள் தணிகாச்சலத்திடமும் இருந்தது. அவர் கொடுத்த டேட்டா எதையுமே உச்சநீதிமன்றம் ஏத்துக்கிடல. இது எதுவுமே வந்து போதுமானதாக இல்லை அப்படின்னு மறுக்குது. இது எதுவுமே போதுமானது இல்லை அப்படின்னா இதை தாண்டின டேட்டா வேணும்னா அது சென்சஸ்ல தாங்க கிடைக்கும். ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் டேட்டாவை கொடுங்க, இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு எடுக்க வேண்டிய அந்த சென்சஸை விரைவா எடுங்க அப்படின்றத தமிழ்நாடு வலியுறுத்துகிறது. அதை ஒன்றிய அரசாங்கத்திடம் ramadoss வலியுறுத்தி இருக்கிறாரா? மேடையில மோடியை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு இவர் தானே சொன்னாரு, அன்புமணி தான் பேசினாரு, ரெண்டு சமூக நீதி காவலர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினார்ல, அந்த சமூக நீதி காவலரை வாக்குமூலம் கொடுக்க சொல்லுங்க. தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு பட்டம் கொடுப்பதற்காக வந்தார் இல்லையா, அமித்ஷா வந்தார் இல்லையா, அது மாதிரி வன்னியர் குல சத்திரியர்களுக்கான போராட்டத்தை முடுக்கி விடுவதற்காக அமித்ஷாவை கூட்டிட்டு வர சொல்லுங்க, அல்லது மோடியை கூட்டிட்டு வர சொல்லுங்க. பேசுவார்களா? பேச மாட்டாங்க. அப்ப பாஜகவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக, தமிழ்நாட்டின் ஒரு சாதியை பொது நீரோட்டத்திலிருந்து விலக்கி வைப்பதற்காக, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக இந்த சாதியை கூர்திட்டு விடுவதற்காக ramadoss செய்கின்ற வேலைதான் இது. இதற்கு அதானி ஒரு டூல் கிட், பத்து புள்ளி அஞ்சு பெர்சன்ட்ன்றது ஒரு டூல் கிட். இந்த டூல் கிட்டுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் புனிதமானதாக இல்லை. அப்படி புனிதமானதாக இருந்திருந்தால் தன்னோடு கூட்டணி இருக்கக்கூடிய பாஜகவை இன்றைக்கு வந்து திமுகவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து நாடாளுமன்றம் மூணாவது நாளா முடங்கி இருக்கு. இந்த திங்கக்கிழமை கூடிய நாடாளுமன்றம் திங்கக்கிழமை நடக்கல. செவ்வாய்க்கிழமை கான்ஸ்டியூஷன் டே, அது பார்லிமெண்ட் செஷன் நடக்காம சென்ட்ரல் ஹால் மீட்டிங்கா போயிருச்சு. மூணாவது நாள் பார்லிமெண்ட் கூடுது, புதன்கிழமை கூடு உடனே கேள்வி எழுப்புறாங்க, அதானி குறித்து கேள்வி எழுப்புறாங்க, அவை ஒத்திவைக்கப்படுகிறது. நேற்று அவை ஒத்திவைக்கப்படுகிறது, இன்னைக்கு திங்கக்கிழமை வரைக்கும் அவை ஒத்திவைக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு இடத்துல ராஜ்யசபால அதானி குறித்து விசாரணை வேண்டும் அப்படின்னு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் anbumani ramadoss பேசி இருக்கிறாரா? ஏதாவது ஒரு இடத்தில் லெட்டர் கொடுத்திருக்கிறாரா? அப்ப அதானிக்கு எதிராக இங்க கொடுக்குறீங்களா, கேஸ் கொடுக்குறீங்களா, போய் அங்க பேசுங்க. தம்பிதுரை பேசியிருக்கிறாரு பல நேரங்கள்ல. என்ன பேசியிருக்கிறாரு தெரியுமா? வெள்ளத்துக்கு தமிழ்நாடு அரசு ஒரு நிதி கேட்டது, அந்த வெள்ள பாதிப்பு நிதியை வந்து தமிழ்நாடு கேட்டதை கொடுத்துறாதீங்க, அவங்க சரியா செலவு பண்ண மாட்டாங்கன்னு பார்லிமெண்ட்ல பேசினாரு.
நீங்க போய் பேசுங்களேன் பார்லிமெண்ட்ல போய், அதானிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் லிங்க் இருக்கு, பார்லிமெண்ட் ஜேபிசி கூடி தமிழ்நாடு டான்ஜெட்கோ மீது விவாதிக்கணும்னு கேட்க வேண்டியதானே?
பார்லிமெண்ட்ல பேசுங்க, மக்கள் மன்றத்துல கேட்காதீங்கன்றீங்க.
யாரு கேட்க வேண்டாம்னு சொன்னா? மக்கள் மன்றத்துல போராட்டத்தை ஒருங்கிணைங்க, நடத்துங்க, யார் வேண்டாம்? அவர் கேஸ் போடுறாரு, யாராவது போய் கேஸ் போடாதீங்கன்னு கைப்பிடிச்சு தடுத்து நிறுத்த போறாங்களா? கிடையாது. அவருடைய அறிக்கையின் பின்னால் இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்றதுதான் நான் பேசுவது. முதலமைச்சர் அதை விலக்கி வைப்பதற்கு காரணம் இந்த நோக்கத்தை புரிந்து கொண்டதாலதான் அப்படின்னு நான் கருதுறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.